கோவையில் உள்ள தனியார் குழந்தைகள் காப்பகம் பெல்டால் சிறுவனை கொடூரமாக தாக்கும் நபர். அதிர்ச்சியை ஏற்படுத்தும் செல்போன் வீடியோ காட்சிகள். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் கோவையில் பல்வேறு தொழில்கள் நடந்து வருகிறது. தொழில் நகரமாக கோவையில் பல லட்சக்கணக்கான மக்கள் வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து குடும்பத்துடன் தங்கி தொழிற்கூடங்களில் தொழிலாளர்களாகவும் தொழில்களும் செய்து வருகின்றனர். தொழில்துறைகள் ஒருபுறம் வளர்ந்து வரும் நிலையில் அதற்கு ஏற்ப பல்வேறு மோசடிகளும் நாளுக்கு நாள் அரங்கேறி வருகிறது. இந்நிலையில் குழந்தைகள் காப்பகம் என்ற பெயரில் பதிவு செய்து குழந்தைகளுக்கு உணவு, உடைகள் அளிக்க வேண்டும் என்று கோவை மாவட்டம் முழுவதும் தொழில் நிறுவனங்கள் வீடுகளுக்கு சென்று நன்கொடைகள் என்ற பெயரில் வசூலிலும் ஈடுபடுகின்றனர். இதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டம் சர்க்கார் சாமகுளம் ஒன்றியத்திற்குட்பட்ட கோட்டைப்பாளையம் பகுதியில் கிரேட்சி ஹாப்பி ஹோம் ட்ரஸ்ட் என்ற பெயரில் தனியார் காப்பகம் உள்ளது. தாய் தந்தை இல்லாத ஆதரவற்ற சுமார் 26 குழந்தைகளை பராமரிப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அங்கு குழந்தை ஒன்றை அங்கு உள்ள நபர் ஒருவர் பெல்டால் கொடூரமாக தாக்கும் செல்போன் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் உரிய விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே தாய் தந்தையரை இழந்து ஆதரவற்று தவிக்கும் இந்த குழந்தைகளின் எதிர்காலம் பயனுள்ளதாக அமையும் என்பது அனைவரின் கருத்தாக உள்ளது.
Hello,
Hello.
Grace happy home ட்ரஸ்ட்டுங்களா?
ஆமாங்க.
Madam, hello sir.
ஆமாம் சார்.
சார், இந்த ஹோம்ல இருந்து நான் இப்போ ரிப்போர்ட்டர், news express reporter பேசுகிறேங்க.
News X.
News express.
சொல்லுங்கள் சார்.
ஆமாம் சார். சார், ஒரு ஜென்ஸ் ஒருத்தர் அங்கே காப்பகத்துக்குள்ள ஒரு குழந்தைய அடிக்கிற மாதிரி வந்து வீடியோ வந்து வந்திருக்கு, வாட்ஸ்அப்பில் பரவிட்டு இருக்கு.
நான் தான் அது.
நீங்கள் தான் அடிக்கிறீங்களா
ம்.
சார்? எதுக்கு சார் அடிக்கிறீங்க அந்த குழந்தைய?
சார் கொஞ்சம் மிரட்டுறதுக்காக அடித்தேன் சார். சண்டை போட்டு பிள்ளைய தள்ளி விட போனான் மாடிப்படியிலேருந்து.
சரிங்க சரிங்க சார்.
ரொம்ப குறும்பு பண்ணிட்டு இருந்தா. நான் அவங்க வீட்லேயும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னதும் திட்டினாலும் கேட்க மாட்டேங்க, எது செஞ்சாலும் கேட்க மாட்டேன் சார். மிரட்டுவோமேன்னு மிரட்டினேன் சார்.
ஓ சார், எத்தனை குழந்தைகள் இருக்காங்க சார் நம்ம ஹோமில்?
இப்போ இல்லை, அதாவது 20 நாளைக்கு முன்னாடி, இதெல்லாம் 1.5 மாசம் முன்னாடி நடந்தது சார். இது இப்பெல்லாம் இல்லை சார்.
சரிங்க சார், சரிங்க சார்.
யாரோ நம்ம இவ்வளோ எங்கள் ஹோம்குள்ளே இருக்க பெரிய பசங்க யாரோ தப்பாக வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அதான் தப்பா இல்லை, இந்த வீடியோ எடுத்து எங்களை பழி வாங்குறதுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதான் சார்.
எத்தனை பசங்க சார் நம்ம ஹோமில் இருக்காங்க?
9 பேர்.
மொத்தம் 9 பேர் தான் இருக்காங்க.
ஆமாம்.
சார், இவங்க எல்லாமே பெற்றோர் இழந்தவங்களா இல்லை பெற்றோரால் வந்து விடப்பட்டவங்களா?
பெற்றோர் ஒரு சிங்கிள் பேரண்ட்.
ஓ, சிங்கிள் பேரண்ட். சரி, சரிங்க சார். சார், இவங்களுக்கு ஃபுட்டெல்லாம் எப்படி சார் நீங்கள் அலர்ட் பண்ணுறீங்க?
சார் 12 வருஷமா இங்கே தான் சார் நடத்துகிறோம். ஃபுட்டெல்லாம் நாங்கள் தான், எதுவுமே 10 பைசா காசு வாங்குறதில்ல.
சரிங்க சார்.
சாப்பாடு, தங்குறதுக்கு, ஸ்கூல், எல்லாமே நாங்கள் தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க
12 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் சார். இங்கே இருக்க ஒரு 3 பசங்க இருக்காங்க. அவங்க 7 வயசுலேருந்து இங்கே தான் இருக்காங்க சார். மிச்ச பசங்க புதுசாக வந்தவங்க தான்.
சரிங்க சார். சரிங்க சார். அது சும்மா அந்த குழந்தைய ஏதாவது தப்பு செய்யக்கூடாதுன்னு மிரட்டுறதுக்காக நீங்கள் வந்து மிரட்டுற மாதிரி நடிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார். அது வந்து ஒன்று என் மேலே பட்டுச்சு ஒரு அடி, ஒரு அடி தெரியாமல் அவன் மேலே பட்டுச்சு, அவ்வளோதான் சார். வேற ஒன்றும் இல்லை சார்.
ஓ, வேற எதுவும் இந்த மாவட்ட நிர்வாகத்திலிருந்து எதுவும் உங்கள்கிட்ட என்கொயரி நடத்துனாங்களா தொடர்பா?
வந்திருக்காங்க, நடத்திட்டு இருக்காங்க.
நடத்திட்டு இருக்காங்களா சார்?
ம்.
ம், சரிங்க, நன்றிங்க. தகவல் நன்றிங்க.
Thank you sir.
உனக்கு தேவையா? இல்ல இல்ல. அப்புறம் எதுக்கு அதை எடுத்த? அப்புறம் எதுக்கு அதை தொட்ட? ஆ? உனக்கு தேவையில்லை. பேனா போது பேனா உனக்கு இல்ல இல்ல. அப்புறம் எதுக்கு அதை தொட்ட? நான் போய் பாரு. எடுத்து வை. எந்திரி மலை.
பாம்பு.
மேலே ஏறி பார்க்க சொன்னியா? தலை கையெடு. இங்க வா. நீ கையெடு. கையெடு. மேலே ஏறி. சத்தம் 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 சத்தத்தை நிப்பாட்டு, வாய் நிப்பாட்டு. ஆ? மேலே ஏறி பார்க்க சொன்னியா? மேலே ஏறி பார்க்க சொன்னியா?